நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நீசம் பெற்றிருக்கலாம். எந்த கிரகமாக வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு கிரகம் நீசம் பெற்றிருக்கலாம். அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கலாம். அந்த மாதிரி பெற்றிருந்தால் அந்த நீசமடைந்த கிரகத்திற்கு நீச்சம் பங்கமாகிரும், ராஜயோகம் வேலை செய்யும். நீச்சரங் நீச்ச பங்க ராஜயோகம் எப்படி வேலை செய்யும்? நீச்சன் முதல்ல நீச்ச பலன்களை தான் கொடுப்பார். அவர் நீச்ச பலன்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ராஜயோகத்தை கொடுப்பார். நீச்சன் நின்ற வீட்டு அதிபதி அந்த நீசம் பெற்ற கிரகத்தை பார்வை செய்திருந்தாலும் நீச பங்க ராஜயோகம் உண்டாகும். இதன் மூலம் ஜாதகருக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள், விசேஷமான பலன்கள் நடைபெறும்.